இங்கதான் நான் சிக்கல், நான் ஒரு சின்ன விஷயம் சொல்ல போறேன். ஆனால் அந்த மூமின்களுக்கெல்லாம் நபிமார்கள் தலைவராக இருந்தார்கள். நீங்கள் தலைமையை விட்டுவிட்டு ஒரு சமுதாயம் தனக்கென்று ஒரு தலைமையை தேடிக்கொள்ளாத வரை அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்ளவே முடியாது. எழுதிக்கிடுங்க. நான் முதல்ல சொல்ல, குல் இன் குன்தும் துஹிப்புனல்லாஹ் யுஹிப்புக்குமுல்லாஹ் வருதுல்ல. நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால், நேசத்தை விரும்பினால் நீங்கள் நபியை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். நபியை பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக வழிகாட்டினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சின்ன குழுவை வேவு பார்க்க அனுப்பினால் கூட ஐந்து பேருக்கு ஒரு அமீரை நியமித்து விடுவார்கள். ஐந்து பேருக்கு ஒரு அமீர் உண்டு. ஓவராலாக அல்லாஹ்வுடைய தூதர் தான் கமாண்டரா இருப்பாங்க. ஒவ்வொரு குழுவை பிரித்து அனுப்பும் போதும் அல்லாஹ்வுடைய தூதர் வேவு பார்க்க ஒற்றராக மூன்று பேர் போனால் ஒரு அமீர் இருப்பார். நீங்கள் பாருங்கள், என்ன படை, எத்தனை படை, சிறு சிறு குழுக்களாக பல பல படைகள் போருக்கு கிளம்பி இருக்கின்றன. ரஹீக் புத்தகத்தை எடுத்து படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். எல்லாவற்றிலும் அமீரை நியமனம் செய்வார்கள். அமீர் என்பவர் எப்படிப்பட்டாக இருக்கணும் கேட்டால், அவர் இறை நெருக்கத்தை தேடக்கூடியவராக அவர் இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் தகுதிக்கு ஏற்ப ஒவ்வொரு போரின் சூழ்நிலைக்கு ஏற்ப ஒவ்வொரு அமீர்களை, படைத்தளபதிகளை மாற்றிக் கொண்டே இருந்தார்கள். எல்லாத்துக்கும் ஒரே நிலை அனுப்பல, வெவ்வேறு காரியங்களுக்கு வெவ்வேறு தகுதியுடையவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார்கள். நாம் பொத்தாம் பொதுவாக என்ன செய்ய முடியாது, யாரையும் இவர்தான் இதற்கு தகுதி உடைத்தது சொல்ல முடியாது. ஆனால் ஓவராலாக இந்த சமுதாயத்திற்கு ஒரே அல்லாஹ் சொல்றான், உங்கள் மார்க்கம் ஒன்றுதான், உங்கள் ரப்பு அல்லாஹ் ஒருவன் தான், நீங்க அல்லாஹ்வை பயப்படுங்க. என்ன அர்த்தம்? ஏய் சரியாக்கிடுங்கப்பான்னு அர்த்தம். சரியாகிக் கொள்ளுங்கள். பிரகாஷ் ராஜ் ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறார், படிச்சீங்களா யாராச்சும்? நடிகர் பிரகாஷ் ராஜ் முஸ்லீம்கள் லீடர்ஷிப்பை பத்தி போட்டிருக்கிறார். அவர் பார்க்கிறாரு, பயங்கரமான மாஸ் ஒரு சமுதாயத்தில் இருக்கு அப்படின்னா கொந்தளிச்சு பத்து லட்சம் பேர் ரோட்டுக்கு வாரான். ஆனா இவன் வந்து எங்க இருக்கான், யார் கண்ட்ரோல் இருக்கான்னு யாருக்குமே தெரியல. அவரே சொல்றாரு, இதுல உங்க இஸ்லாமிய தலைவர்களே பல பேர் ஆர் எஸ் எஸ் கைக்கூலியா இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறாரு. ரொம்ப டேஞ்சரான விஷயம். நான் தெளிவா சொல்றேன், ஆர் எஸ் எஸ் என்ற இயக்கம் திராவிட கழகத்தையும் உள்ள புகுந்துருவான். அவன் வந்து எந்த கொள்கையும் பார்க்க மாட்டான். அவனுக்கு வந்து அவன் சித்தாந்தத்தை நிலைநாட்டுவதற்கு முஸ்லீமாகவும் வேடமிட்டு இருப்பான். அவன் வந்து திராவிட கழகத்திலும் போய் கருப்பு சட்டையை மாட்டிட்டு உட்கார்ந்து கொள்வான். புரியுதா உங்களுக்கு? நம்மோடு உட்கார்ந்து களிமாவும் சொல்லி கொண்டிருப்பான். நம்ம தாவா சென்டர்ல பிள்ளைகளை விட்டு படிக்க விட்டு கொண்டிருப்பான். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அவங்க வந்து எந்த ரூட் வேணாலும் எடுப்பாங்க. அதற்கென்றே எல்லா பயிற்சியும் அவர்களுக்கு உண்டு. நாட்டினுடைய எல்லா பகுதியிலும் ஊடுருவிடுவாங்க. அவங்க ஊடுருவி இருப்பார்கள். சரியான தருணத்தில் தன் யாருன்னு அடையாளம் காண்பிப்பார்கள். அவர் சொல்றாரு, உங்களுக்கு இந்த சமுதாயத்துக்கு லீடர்ஷிப் இல்ல, எனக்கு ரொம்ப எனக்கு அசையம், அவர் சொல் நானே வெட்கப்படுறேன்னு சொல்றாரு. இதை நாம சிந்திக்க கூடாதா? நாம ஏன் சிந்திக்க கூடாது? நீங்கள் மக்கள் வலியுறுத்தும் போதாங்க அது பிரஷர் ஆகும்.
வெகுஜன மக்கள் வந்து அழுத்தத்தை கொடுக்கும் போது அவன் தலைமையை தேடி ஓடுவான். நீங்க என்ன ரெகக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா இன்னொருத்தருக்கு பிடிக்காது, இப்படிதான் போய்கிட்டே இருக்கும். ஆனால் பொது தலைமை என்று கட்டாயம் சமூகத்துக்கு தேவை என்பதை இந்த மக்கள் உணர. எவனா அழைப்பு கொடுத்தா போகாம கொஞ்ச நாளைக்கு விடுங்க, தப்பா நினைக்காதீங்க. எவனா கட்சியை அமைப்பு கொடுத்தா போவாங்க. ஜமாத்துல் உலமா அழைக்குதா, தௌஹீத் ஜமாத்துல ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து பேச வைங்க. இன்னைக்கு ரெண்டே ஃபோர்ஸ் தான் இருக்கு, நான் உடைச்சி பேசுறேன். Only two forces in Tamil Nadu. ஒன்னு சுன்னத்துல் ஜமாத், இன்னொரு தௌஹீத் ஜமாத். ரெண்டே ஃபோர்ஸ் தான் இருக்கு. நீங்க யார் மறுத்தாலும் கிடையாது, மற்ற எல்லா கட்சியும் அங்கே நீங்க உருவி போ உருவி போடுறதுதான். இங்க இருந்து பத்து பேர் அங்கே உருவி போட்டு கலப்படுறதான். ஒன்னு ஜமாத்துல் உலமா சபை சுன்னத்துல் ஜமாத், இன்னொன்னு தௌஹீத் ஜமாத். ரெண்டு தான் ஸ்ட்ரென்த்தனா இருக்கு. இவங்க வந்து கிராமப்புறங்கள்ல அப்பாவி மக்கள்கிட்ட கூட போய் பள்ளியாசல ஊடுருவி செய்தி சொல்ல சக்தி பெற்றவர்கள். இன்னொன்னு கேடர் பேஸ் கிரவுண்ட் ஒர்க் பண்றதுக்கு, அதே மாதிரி மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரத்தை வேகமாக கொண்டு போறது அவங்கள்ட்ட சக்தி இருக்கு. இதெல்லாம் மறுக்க கூடாது. இதெல்லாம் நமக்கு ஒரு எந்த காழ்ப்புணர்ச்சி நமக்கு கிடையாது. இந்த ரெண்டு ஃபோர்ஸும் முறையாக உட்கார்ந்து அல்லாஹ்வை பயந்து பேசி அவர்கள் தலைமையை ஏற்படுத்தி கொண்டால் தமிழ்நாடு வளம் பெறும். இவங்க ஈகோ ஒற்றணும். இந்த கட்சிகள் இருக்குல்ல, இது வந்து சைடு போர் போடுது. சைடு போர் அதாவது தண்ணி வந்து வயலுக்கு போகணும், இது வயலுக்கு போகாம இருந்துச்சுன்னா அந்த கட்சி வளர்ந்துகிட்டு இருக்கு. கட்சிக்கு சைடு போர் போட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது டேஞ்சர், இது ஆபத்து. அதனால நாங்க தொடர்ந்து சொல்லிட்டே வரோம், இது ஜமாத்துல் உலமா லீட் பண்ணட்டும், சமூக மக்கள் லீட் பண்ணட்டும். கட்சிகள் வந்து என்ன செய்யும்னா கடைசி எல்லாத்தையும் அறுவடை பண்ணி யார்கிட்ட கொடுப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டீங்க, திமுக கையில போய் முடிச்சிடும். அதுதான். எப்பா நான் ஒரு பத்து கூட்டிட்டேன், எனக்கு பத்து கூட்டேன், எனக்கு ரெண்டு சீட்டு உனக்கு ரெண்டு சீட்டு. இதை போய் திமுக தலைவர் கையில் அடமானம் வைக்கிற வேலையை தான் நடக்குமே ஒழிய சமுதாய பிரச்சனை அல்ல. நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். நீங்க நான் சொல்வது இதுல எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. உடைச்சி பேசுறீங்க, சிந்திச்சு பாருங்க. கடைசி யாருடைய கையில இருப்பாங்க தெரியுமா? ஒரு பெரிய அரசியல் கட்சி கையில போய் நம்முடைய ஒட்டுமொத்தத்தையும் அடமானம் வச்சு நாங்க மதுரை மேடையிலே ஓப்பனா பார்த்தோம். மதுரை மேடையில ஓப்பனா பார்த்தோம். இதுதான் நடக்கும். உண்மையிலே நமக்கு இருக்க பிரச்சனை தெரியுமா? இங்க கத்தி, இங்க கத்தி, இங்க கத்தி. ஒருவேளை சிஏஏ இன்னைக்கு அவன் பெண்டிங் போட்டா கூட அது எரிமலையா உறங்குகிற சிங்கம் தான். என்னைக்கு தட்டினா அதுக்கு பவர் உண்டு. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சட்டம் மட்டும் இந்தியாவில ஏத்திட்டான்னா இப்போ விட்டுருங்க, இன்னும் பத்து வருஷம் செகண்ட் டைம் அவன் ஆட்சிக்கு வந்தா கூட சிஏ கையில தூக்கிடுவான். அவங்களுக்கு ஃபுல் பவர் இருக்கு. சட்டம் என்பது உறங்குற பெரிய மதம் கொண்ட யானை, அது சூறையாடு வந்து. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதனால அடிச்சா வாஸ் அவுட் பண்ணிடணும் அவனை, இதோட தூக்கி எறிஞ்சிடணும். நாம் வந்து இந்திய லெவல்ல நமக்கு பெரிய ஒருங்கிணைப்பு தெரியாட்டி கூட தமிழக லெவல்ல கூட ஒரு ஒரு லீடர்ஷிப்பை நாம தேர்ந்தெடுக்க தவறுவது என்பது நமக்கு நாமே தீங்கிழைத்துக் கொண்டு இந்த மார்க்கத்தையும் பொய்யாக்குற கூட்டம் என்று நான் சொல்லுகிறேன், குற்றம் சாட்டுகிறேன். மார்க்கத்தை பொய்யாக்க வேண்டாம். இந்த மார்க்கம் தூயது, மார்க்கம் தூயது தான்.
அதனால தயவுசெய்து யாராச்சும் உங்க பார்ட்டி சைடா இருந்தாலும் என்னை வருத்தப்படாதீங்க. நான் சொல்வது சமூக பிரச்சனை. நான் சொல்வது இந்த பெண்கள், குழந்தைகள், முதியோர், பலகீனர்களுக்கான பாதுகாப்பு தேவை. யார் இவர் இவர் வந்தார் அவர் வரமாட்டார், அவர் வரமாட்டார், எல்லாரும் மேடையில் சிரிச்சு ஈ நடிக்கான். ஒருத்தன் உள்ளத்துல உண்மை கிடையாது. ஒட்டாது, அது ஒரு காலம் ஒட்டாது, அவ்வளவு நடிப்பு. புரிந்து கொள்ளுங்கள். இது இஹ்லாசாலாம் வரல, இது நிர்பந்தத்தால் வந்து உட்கார்ந்து இருக்காங்க. எல்லாரும் ஒருத்தன் கூட வாயில இருந்து அல்லாஹ் அல்லாஹ் ஒன்றுபடுத்தினான்னு சொல்ல மாட்டேங்கான், மோடி ஒன்று சேர்த்துட்டான்னு சொல்றான். துர்பாக்கியமான வார்த்தை அது, அப்படி சொல்லக்கூடாது. அல்லாஹ் நாடாம அணுவும் அசையாது நம்ம கூட்டம், நம்மள எல்லாம் மோடி ஒண்ணு சேர்த்துட்டான் எப்படியாப்பா சொல்லுவீங்க நீங்க? இது என்ன கேடுகட்ட வார்த்தை, சைத்தானிய வார்த்தையை பயன்படுத்துறீங்க நீங்க. அதெல்லாம் தப்பான வார்த்தை, அப்படி சொல்லாதீங்க யாரும். அல்லாஹ் தான் நம்மை ஒன்று சேர்ப்பான். அல்லாஹ் இந்த கட்டத்துல சோதிச்சு பார்க்க, எப்போ வாசி இவன் எல்லாத்தையும் கரட்டி தூர போட்டு ஹஜ்ஜிக்கு போறமா வந்து நிக்கானா? எப்ப ஹஜ்ஜிக்கு போகும்போது எவனா உங்க கொடியை தூக்குதீங்களா சொல்லு, அங்கேயும் தூக்கிறோம் ஒருவேளை. எப்படி நான் நான் தெரிஞ்சுக்கிறேன், ஹஜ்ஜிக்கு போகும்போது யாராவது தூக்குறோமா? அங்க எல்லாரும் ஒன்று போல இஹ்ராம் ஆடையை போட்டு பிளைனா நிக்கம்ல, நம்ம நிக்கமா இல்லையா? ஒரு அழகான முன்மாதிரி இஸ்லாம் வருஷந்தோறும் காட்டுதுல. எத்தனை லட்சம் பேர் நிக்கிறான், உலகமே பொறாமப்படும், என்னடா இப்படி ஒரு யூனிஃபார்ம்ல நிக்கிறானுங்க, ஒரு அசிங்கம் இல்ல, ஆபாசம் இல்ல, என்ன இறைவனை துதிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு ஆணு பெண்ணு ரோட்டை அழுதுகிட்டே தானா அழுதுகிட்டே போகுது, தானா தூ என்னென்னவோ நடக்குதை பார்த்து மத்தவங்களாம் பிரமிச்சு போனான். மலை குன்றுகளுக்கு மேலெல்லாம் அரஃபா வழியில ஏறி உட்கார்ந்துருக்கான், வெள்ளை வெள்ளேன்னு பார்க்கறது மலக்குகள் மாதிரி காட்சி அளிக்குது. இதெல்லாம் எல்லா சமுதாயம் பார்க்கிறாங்கல்ல. இதை பார்த்த பிறகு நமக்கு ஒரு குறிப்பிட்ட அஜெண்டாவுக்காக நாம இதை கலட்டி வச்சுட்டு இதெல்லாம் நம்ம ஒரே லைன்ல வரணும். யாரோ ஒரு தலைமை தாங்கப்பா, இந்த சமுதாயத்தில் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் பாதுகாக்கப்பட்ட சமுதாயம் அனாதை இல்லைன்னு நாங்கள் அடையாளம் காட்டுன்னு சொல்லணுமா வேண்டாமா? யோசிச்சு பாருங்க. நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். இந்த கடமை எனக்கு கடமை இது. இந்த ஜும்மா வந்து உண்மையை உரைப்பதற்கும் சத்தியத்தை போதிப்பதற்கும் தான். நன்மை ஏவி தீமையை தடுக்கிற மேடை இது. ஆகவே நான் சொல்லிவிட்டேன். நாம் இதை சரியாக அணுக தவறினால்